அன்பிற்கினிய நண்பர்களே, அருமை தோழர்களே, என் உயிரிலும் மேலான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய பணிவான முதற்கண் வணக்கம். இன்று மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் அதிமுகவிற்கு. அவர் அழைப்பு விடுத்தால் அது அவருடைய விருப்பம் என்று எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் ஆறு ஆறு ஆருயிர் சகோதரர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். அதற்கு பின்பாக பார்த்தீர்கள் என்றால் அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் தொடங்கி அண்ணன் சேகர்பாபு மற்றும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் முத்துசாமி வரைக்கும் இன்றைக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் இந்த அரசே தருவது வேடிக்கையாக இருக்கிறது என்று சொன்னார். அதாவது அன்று சாராய மரணம் இந்த கள்ளக்குறிச்சியிலே விழுப்புரத்திலே நடக்கும் பொழுது இதே கூட்டணியிலே இருப்பவர்கள் தான் சொன்னார்கள் அவர்களுக்கு நிவாரணம் தர வேண்டும் என்று. பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்களே, ஏன் இன்னும் கொண்டு வரவில்லை என்று அவர்கள் இன்று சொல்கிறார்கள். நிச்சயமாக படிப்படியாக அமல்படுத்தப்படும். அதாவது அதிமுகவிற்கு அவர்கள் அழைப்பு விடுத்தால் அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது ஆளக்கூடிய திமுக அரசு பூரண மதுவிலக்கு வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டத்தையோ கோரிக்கையோ கையில் எடுத்தால் அது வந்து தவறானது, அது கேவலமானது, அது கே கேளிக்கையானது. இன்று அதிலே இருக்கக்கூடியவர்கள் கோரிக்கையாக வைத்து ஒரு மாநாடு நடத்துகிறார்கள், ஒரு நிகழ்வு நடத்துகிறார்கள். அதற்கு யார் வேண்டுமானாலும் அவர் அழைத்து கொள்ளலாம். அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அதை யாரும் நாம் வந்து குறை கூற விரும்ப விரும்பவில்லை. திமுகவினுடைய இலக்கு, திமுகவினுடைய லட்சியம், திமுகவினுடைய கொள்கையாக இருக்கக்கூடியது பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றொன்றும் சொல்கிறேன், இது தவறுதான், இருப்பினும் நான் சொல்கிறேன், எந்த ஒரு குடிமகனையாவது திமுக அரசு வந்து குடிங்கள் என்று சொல்லவில்லை. பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும், அதை படிப்படியாக அமல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் முதலிலே ஐநூறு மதுக்கடைகளை மூடப்படும் என்று அப்பொழுது சொன்னார். காலத்தினுடைய சூழ்நிலை, காலத்தினுடைய கட்டாயம் அவரை நம்மிடத்திலிருந்து இந்த சில துரோகிகள், அதாவது சில கருப்பாடுகள் மற்றும் இந்த பாசிச மோடி அரசால் அவரை வந்து கைது செய்யப்பட்டு அவரை சிறையிலே அடைக்கப்பட்டார். அதன் காரணமாக அது வந்து தள்ளி சென்றது. இன்று வந்து மாண்புமிகு அண்ணன் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அதை வந்து கூடுதல் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக அவர் பொறுப்பேற்று திறன்பட செயலாற்றி வருகிறார். அதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த ஒரு சூழலில் அவர் இன்று சொல்லியிருக்கிறார் அண்ணன் முத்துசாமி அவர்கள், அவர் அதாவது ஆளக்கூடிய கட்சி பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தையோ அல்லது ஒரு போராட்டத்தையோ ஒரு பொதுக்கூட்டத்தையோ ஒரு மாநாட்டையோ ஏற்படுத்தினால் அது வந்து கேவலம்.
அதிலே அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சி, கட்சிக்கும் அப்பாற்பட்டு அவர்கள் வந்து அரசிற்கு கோரிக்கை வைத்து ஒரு நிகழ்வை நடத்துகிறார்கள். அதை யாரை வேண்டுமானாலும் அழைக்கலாம், அதை அரசியலாக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நான் ஒரு நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும், நான் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்றால் அது என்னுடைய தனி விருப்பம், அது என்னுடைய இஷ்டம். அதில் வந்து யாரும் கருத்து சொல்வதற்கு தகுதி கிடையாது, அதற்கு கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை அரசியலாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுடைய முட்டாள்தனம். அதாவது அதிமுகவிற்கு அழை அழைப்பு விடுத்தால் அதிமுகவால் ஒன்றும் மாறப்போவதில்லை என்பது நாட்டு மக்களுக்கு நன்கு அறியும். இன்று பாஜகவிற்கு அழைப்பு விடுத்தாலோ அல்லது வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தாலோ அல்லது மாற்று கட்சிகளுக்கு அழ அழைப்பு விடுத்தாலோ, மரியாதைக்குரிய புதியதாக விஜய், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தாலோ அது வந்து அவர்களுடைய விருப்பம். அதில் யாரும் வந்து கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கருத்து சொல்வது என்பது தனிப்பட்ட மனிதனுடைய சுதந்திரம், அதையும் நாம் தடுக்க முடியாது. பூரண மதுவிலக்கம் மதுவிலக்கம் என்பது படிப்படியாக நிச்சயமாக தமிழகத்தில் அமல்படுத்தப்படும் என்பதுதான் எங்களுடைய வாக்குறுதியாக இருக்கிறது. அதை நிச்சயமாக செயல்படுத்தி தீருவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதை அரசியல் செய்ய வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து, அது தனிப்பட்ட அவருடைய விருப்பம். அதை நாம் யாரும் தடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் சொல்கிறார்கள் இன்று பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், அதை விட்டுவிட்டு உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அரசே தருவது எப்படி அவங்க சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கேவலமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்று உயிரிழந்த பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்த பொழுது அனைவரும் சொன்னார்களே, நிவாரணம் ஒவ்வொருவருக்கும் ஐம்பது லட்சம் தர வேண்டும், இருபது லட்சம் தர வேண்டும் என்று. தமிழக அரசு அது ஏதோ ஒரு ரூபத்தில் தவறு நடந்துவிட்டது, இருப்பினும் பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அந்த அதனால் பாதித்துவிடக்கூடாது என்பதற்காக பத்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுத்தார்கள். அது கொடுத்தது பல்வேறு தரப்பிலே விமர்சனங்களை எழுப்பியது, பல்வேறு தரப்பிலே வரவேற்பை பெற்றது. அவர்கள் வேணுமென்று குடிக்கவில்லை. அதே போலத்தான் சொல்கிறேன், மதுவை தடுக்க வேண்டும் என்பதுதான் இதே. இதற்கு முன்னால் இருந்த அதிமுக அரசு பலமுறை சொன்னார்களே பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்படும் என்று. பத்தாண்டுகள் ஆட்சியிலே இருந்தார்கள், எத்தனை எவ்வளவு பூரண மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது சொல்வதற்கு நல்லா இருக்கும், செயலிலே காட்ட வேண்டும். செயலுக்கு கொண்டு வரும் பொழுதுதான் அதனுடைய வலி வருத்தங்கள் தெரியும். ஏதோ நம்ம வந்து பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலான்னு ஒரு மைக் அடிச்சுன்னா பேசுறது வந்து முட்டாள்தனமான ஒன்று. நிச்சயமாக எம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மூரன் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவார், தமிழ்நாட்டில் அமல்படுத்துவார். அதை வைத்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.